நம்ம இந்தியன் cricket டீமோட கோச்சா இருந்தப்ப எப்படி இருந்த மனுஷன், அவரை போய் இப்படி அநியாயமா புலம்பு விட்டுட்டீங்களேயா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் பாகிஸ்தானோட கோச்சான Gary kirsten வந்து ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல யாருமே எதிர்பாராத விதமா பாகிஸ்தான் வந்து குரூப் ஸ்டேஜ்ல வந்து வெளியே போயிட்டாங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் பாகிஸ்தானோட cricket கோச்சான Gary kirsten வந்து என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தான் டீம்ல ஒற்றுமை அப்படின்ற பேச்சுக்கே இடம் இல்லைங்க. சும்மாதான் வெளியே பார்க்கும்போது பாகிஸ்தான் டீம்னு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா உள்ள வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பிளேயரும் அத்து விட்ட மாதிரி அவங்க இஷ்டத்துக்கு தான் வந்து திரியிறாங்க. ஒற்றுமை அப்படின்ற பேச்சுக்கே சுத்தமா வந்து இடம் இல்லை. நானும் எத்தனையோ டீம் கூட வந்து ஒர்க் பண்ணிருக்கேன். இந்த மாதிரி ஒரு மோசமான சுச்சுவேஷன் வந்து வேற எந்த டீம்லயும் இருந்தது இல்லைன்னு சொல்லி இந்த மாதிரி Gary kirsten வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் பாகிஸ்தான் cricket டீமை எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்தியாக்காண்டி கப்படிச்சு கொடுத்தப்ப Gary kirsten ஐ வந்து இந்தியன்ஸ் எவ்வளவு தூக்கி வச்சு கொண்டாடினாங்க தெரியுமா? அந்த அளவுக்கு Gary kirsten ஐ வந்து சந்தோஷப்படுத்தினாங்க. ஆனா உங்களோட வேர்ல்டு கப்ல ஒரே ஒரு தடவை கோச்சா வந்தாரு, அதுல இருந்து அவரை சோழியவே முடிச்சிட்டீங்களே, இப்படி மனுஷனை வந்து புலம்ப விட்டுட்டீங்களேன்னு சொல்லி நிறைய பேர் வந்து பாகிஸ்தான் cricket டீமை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விமர்சனத்துக்கான காரணம் என்னன்னா, பாகிஸ்தான் வந்து தோத்தது கூட பரவாயில்லைங்க. ஏன்னா ஒரு போட்டின்னு இருந்தா வெற்றி தோல்வி ரெண்டுமே வந்து இருக்கும். அதனால தோக்குறதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து தோத்ததுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா வந்து மாறிடுச்சு. ஏன்னா பாகிஸ்தான்லாம் வந்து அமெரிக்கா கூட விளையாடும் போது அமெரிக்கா பாகிஸ்தானை வீழ்த்துனாங்க அப்படின்னு சொல்றதை விட பாகிஸ்தான் அமெரிக்காவை ஜெயிக்க விட்டுட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா நிறைய கேட்ச் மிஸ், மிஸ் ஃபீல்டிங்கு இது மாதிரி சொதப்பி சொதப்பியே அமெரிக்கா கூட மேட்சை வந்து தோத்துட்டாங்க. சரி, அமெரிக்கா கூட தான் மேட்சை தோத்தாங்க, இந்தியா கூடயாவது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து மேட்சை வின் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இந்தியா கூட ஜெயிக்க இருந்த மேட்ச்லயும் மண்ணை கவிட்டாங்கங்க. ஸோ இந்த மாதிரி தொடர் தோல்விகளை வந்து பாகிஸ்தான் சந்திச்சனாலதான் இந்த தடவை அவங்களால வந்து சூப்பர் எயிட்டுக்கு கூட குவாலிஃபை ஆக முடியாம வந்து போயிருச்சு. இப்ப இதனாலதான் பாகிஸ்தானோட கோச்சான Gary kirsten வந்து இந்த மாதிரி பாகிஸ்தான் cricket டீமை பத்தி மிகப்பெரிய விமர்சனம் வந்து பண்ணிருக்காருங்க. இப்ப இதுலதான் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, பாகிஸ்தான் cricket டீம்ல சொன்ன மாதிரியே வந்து அவர் யூனிட்டியே இல்லை, அவர் சொன்னது நூறு சதவீதம் உண்மைதான். ஏன்னா இப்போ ஒரு சில பிளேயர்ஸ் வந்து இமாத் வாசிம் இந்த மாதிரி ஒரு சில பிளேயர்ஸ் புதுசா வந்திருக்காங்க பாத்தீங்களா, இதனால ஆல்ரெடி இருக்கிற பிளேயர்ஸ்க்கும் இவங்களுக்கும் வந்து ஒரு ஒத்துழைப்பு வந்து இல்லை. இதனால பாகிஸ்தான் டீமுக்குள்ளே வந்து நிறைய பிரிவுகள் வந்து இருக்கு. அதனாலதான் அவங்களால நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியலன்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்கள் வந்து வந்துட்டு இருக்குங்க. ஆனா உண்மையிலே பாகிஸ்தான் டீமுக்குள்ள ஒற்றுமை இருக்கா இல்லையா அப்படின்றது ஆண்டவனுக்கு தாங்க வந்து வெளிச்சம். இப்ப இந்த ஒரு விஷயத்துலதான் நம்ம இந்தியாவோட முன்னாள் cricket வீரரான இர்ஃபான் பதான் சொன்ன கருத்து வந்து ஞாபகத்துக்கு வருதுங்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல பாகிஸ்தான் மேட்சஸ்லாம் வந்து தோக்கும் போது இர்ஃபான் பதான் என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருந்தாருன்னா, Gary kirstenோட நிலைமையை நினைக்கும் போதுதான் ரொம்ப கஷ்டமா வந்திருக்கு.
ஏன்னா வந்து அவர் இந்தியன் cricket டீம் கூட பெர்ஃபார்ம் பண்ற மாதிரி கோச் பண்ணிடலாம்னு நினைச்சிருக்காரு. ஆனா பாருங்க, பாகிஸ்தான் என்ன மாதிரி தோல்விகளை வந்து சந்திக்கிறாங்கன்னு சொல்லி இது மாதிரி Gary kirsten பத்தி ரொம்ப பரிதாபமா வந்து பேசியிருந்தாரு. கடைசியில அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு தாங்க வந்து Gary kirsten வந்து தள்ளப்பட்டுட்டாரு. இப்ப இதுக்குதான் ஒரு சில cricket ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, Gary kirsten அவர் பாட்டுக்கு வந்து ஆர்சிபி, குஜராத் இந்த மாதிரி டீமுக்கு கூட வந்து கோச்சா வந்து இருந்திருக்கலாம், எதுக்கு தேவையில்லாம பாகிஸ்தான் cricket டீமுக்கு வந்து கோச்சா வரணும், கோச்சா வந்தாதான் வந்தாரு, அதுல இருந்து மொத்தமும் போச்சு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இனிமேலாவது பாகிஸ்தான் cricket டீம் வந்து அவங்க பண்ண தவறுகள் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணி இனிமேல் வரப்போற மேட்ச்ல வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் பாகிஸ்தான் வந்து ஒரு நிலையான டீமா வந்திருக்காங்க. ஏன்னா மற்ற மற்ற டீமான ஆப்கானிஸ்தான், அமெரிக்காலாம் வந்து வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்க ஸ்ட்ராங் டீம் தான் அப்படின்றத ப்ரூவ் பண்றதுக்கு இனி கொஞ்சம் வெற்றிகள் வந்து தேவைப்படுது. அதனால இனிமேல் வரப்போற மேட்ச்ல பாகிஸ்தான் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.